அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். உங்கள் astro palani Swamygal பேசுகிறேன். இந்த காணொலியில மேஷம் ராசிக்கு ஜூன் மாதம் எப்படி இருக்கும் என்பதை பற்றி பொது பலனாக பார்க்கலாம். இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் ராசி அதிபதியாக வரக்கூடிய செவ்வாய் பகவான் ராசியிலேயே ஆட்சி பெற்று இருக்கிறார். எட்டுக்குடியவனாகவும் செவ்வாய் தான் வராரு. அப்போ ஒரு அவசரம் பதட்டமும் இருக்கும். ஆனா நீண்ட நாளாக தயங்கி தயங்கி இருந்த காரியங்கள்ல துணிந்து செயல்படுவீங்க, போல்ட்னஸா இறங்குவீங்க. எதுலயும் ஒரு துணிச்சல் இருக்கும், கோபம் இருக்கும், டென்ஷன் இருக்கும். அதே போல அவசரமா அல்லது கோபத்துல ஏதாவது பேசிட்டு அதுக்கப்புறம் பின்னாடி வருத்தப்படுவீங்க. அதே போலதான் செயல்பாடுகளும் முன்பின் யோசிக்காம அவசரமா செயல்பட்டுட்டு அப்புறம் வருத்தப்படக்கூடிய சூழ்நிலையும் ஏற்படும். இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் அவசர முடிவுகளை எடுப்பதை தவிர்க்கணும், பதற்றத்தை குறைச்சிக்கணும். அப்ப கொஞ்சம் மெடிடேஷன் பண்ணீங்கன்னாக்க ஆட்டோமேட்டிக்கா பதற்றம் இல்லாம இருக்கும். ஆனா உங்க ராசிக்கு ரெண்டாம் இடத்துல சூரியன், குரு, புதன், சுக்கிரன் இந்த 4 கிரக சேர்க்கை என்பது ஒரு பாசிட்டிவும் இருக்கு, ஒரு சில நெகட்டிவும் இருக்கு. அது என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். குறிப்பா வந்து பாத்தீங்கன்னாக்க இந்த ஐந்தாம் அதிபதியாக வரக்கூடிய சூரியன் இரண்டாம் பாவகத்தில் இருக்கிறது. குறிப்பா அதுவும் குருவை அசங்கப்படுத்தி இருக்கிறாரு. அப்போ பிள்ளைகள் தொடர்பாக உங்களுக்கு செலவுகள் வரும், சுப செலவுகள் வரும். ஆனா அதற்கு கொஞ்சம் கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை கூட வரும். கடன் வாங்கி கொஞ்சம் செலவு பண்ணக்கூடிய சூழ்நிலையும் மேஷராசிக்கு இந்த காலகட்டத்தில் இருக்கு. அதுல அகலக்கால் வைக்காம அதிகமா கடன் வாங்காம பாத்துக்கிறது உங்களுடைய நன்மைக்காக தான். அதாவது அதிக கடன் படாம இருக்கிறதும் நன்மை ஏற்படுத்தும். இந்த இரண்டாம் பாவகத்துல இரண்டுக்குரியவன் ஆட்சி பெற்று இருக்கிறது, ஏழாம் அதிபதியாக வரக்கூடியவர் ஆட்சி பெற்று இருக்கிறதெல்லாம் வந்து ஏறத்தாழ ஜூன் மாதம் 12ஆம் தேதி வரலும் ஒரு பாசிட்டிவ் தான். ஏதோ ஒரு வகையில பணமும் கைக்கு வரும். வாழ்க்கை துணைவருடைய சப்போர்ட்டும் இருக்கும். வாழ்க்கை துணைவருடைய சப்போர்ட்டால சில காரியங்களை சாதிக்கக்கூடிய மாதமாகவும் இந்த மாதம் இருக்கும். மேலும் இந்த சுக்கிரன் ஆட்சி பெற்று இருக்கும் போது பொதுவாகவே பார்த்தீங்கன்னா அந்த சுக்கிரனுடைய காரகத்துவங்கள்லாம் உங்களுக்கு கிடைக்கும். அந்த வகையில வந்து இந்த நேரத்துல எதிர்பாலினுடைய சப்போர்ட், எதிர்பாலினுடைய அஃபெக்ஷன் சில பேருக்கெல்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்பும் உண்டு. கணவன் மனைவிக்குள்ள கூட பெரிய அளவுக்கு கருத்து வேறுபாடு இருக்காது. சொல்லப்போனா முதல் பகுதியில, மாதத்தோட முதல் பகுதியில சுக்கிரன் இரண்டாம் பாவகத்துல ஆட்சி பெற்று இருக்கக்கூடிய அந்த 15 டேஸ் மேக்சிமம் பெரிய அளவுக்கு கருத்து வேறுபாடு இருக்காது. வாழ்க்கை துணையரோட ஒரு அந்யோன்யம் இருக்கும். குடும்ப வாழ்க்கை சீராகவே இருக்கும் இந்த காலகட்டத்தை பொறுத்தவரையிலும். அதே போல பணமும் ஏதோ ஒரு வகையில் வரும். சில நேரங்கள் அவசரப்பட்டு ஏதாவது பேசிட்டீங்கன்னா மட்டும்தான் பிரச்சனை. வாக்குவாதங்கள் செய்யாம இருக்கணும், யாருக்கும் வார்த்தை கொடுக்காம இருக்கணும். மௌனமா இருந்தீங்கன்னாக்க, பொறுமையா இருந்தீங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு உண்மையிலேயே சூப்பர் தான். இரண்டாம் பாவகத்தில் இந்த கிரக சேர்க்கை என்பது ஒரு வகையில உங்களுக்கு வந்து கடன் பட வைக்கும். கொஞ்சம் கடன் வாங்கி கொஞ்சம் செலவு பண்ணக்கூடிய சூழ்நிலை வரும். வீட்டுக்கு தேவையான ஆடை ஆபரண சேர்க்கை கூட சில பேருக்கு ஏற்படும். சில பேருக்கு வந்து வீடு வாங்கலாம் அல்லது சொத்துக்கள் வாங்கலாம் அப்படின்ற திட்டத்தோடு இருக்கீங்கன்னா அது உங்களுக்கு இது ஏற்ற காலகட்டம். செலவுகள் ஒரு பக்கம் ஆகும். அந்த வகையில வந்து சுப செலவுகளாக இந்த காலகட்டத்தில் செய்வதற்கு ஒரு ஏற்ற காலகட்டம். அதே போல சில பேருக்கு பொறுத்தவரையிலும் பாத்தீங்கன்னாக்க திருமணத்திற்கான வரன்கள் வரக்கூடிய வாய்ப்பும் உண்டு. நீண்ட நாளா தள்ளி போயிட்டு இருக்கு, வரன் வரல அப்படின்னா இந்த நேரத்துல திருமணத்திற்கான வரன் வரக்கூடிய வாய்ப்பும் உண்டு. குறிப்பாவே வந்து பாத்தீங்கன்னாக்க உங்களுக்கு செவ்வாய் ஆட்சி பெற்று இருக்கிறனால எதிலையும் அவசரப்படாம செயல்பட்டீங்கன்னாக்க உங்களுக்கு வந்து சிறப்பானதாகவே இந்த மாதத்தை பொறுத்தவரையில இருக்கும். அதே போல மாதத்தோட பிற்பகுதியில ஜூன் 15ஆம் தேதியிலிருந்து உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்க சூரியனும் உங்க ராசிக்கு 3ஆம் பாவகத்துல இருப்பார் மிதுனத்துல. புதன் பகவானும் 3க்குரியவன் 6க்குரியவன் ஆட்சி பெற்று ஜூன் மாதம் 14ஆம் தேதியிலிருந்து 3ஆம் பாவகத்தில் இருப்பாங்க. நிறைய கம்யூனிகேஷன் பண்ணுவீங்க. அந்த எல்லாருடைய ஆதரவு வரும். சுக்கிரனும் உங்களுக்கு ஜூன் 12ஆம் தேதியிலிருந்து 3ஆம் பாவகத்தில் இருக்கும். அந்த நேரத்துலதான் வாழ்க்கை துணைவருக்கு செலவுகள் செய்யக்கூடிய சூழ்நிலை வரும். ஏதோ ஒரு வகையில அவருக்கு உடல்நலத்துல கவனம் செலுத்திக்கணும். வாழ்க்கை துணைவருடைய உடல்நலம் வகையில கவனம் செலுத்திக்கணும். அல்லது வாழ்க்கை துணைவருக்கு ஏதோ ஒரு பொருள் வாங்கி தர்றது, இந்த மாதிரியான செலவுகளும் அந்த வகையில ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. இந்த மாதத்தோட பிற்பகுதியில பயணங்கள், அலைச்சல்கள்லாம் கொஞ்சம் இருக்கும். டிராவல் பண்ற மாதிரி சிறு தூர பயணங்கள் போயிட்டு வர மாதிரி இருக்கும். பொதுவாகவே இந்த மாதத்தை பொறுத்தவரை உங்களுடைய கம்யூனிகேஷனை வந்து மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்றதுக்கும் வாய்ப்பு மிக அதிகம். குறிப்பா வந்து வேலை பார்க்கக்கூடிய இடத்துல சக பணியாளர்கள், மேலதிகாரிகள் உங்களுடைய பேச்சை வந்து தவறாக புரிந்து கொண்டு அதுக்கு அவங்க ரியாக்ஷன் பண்ணுவாங்க. அதுக்கு நீங்க வந்து பொறுமையா இருக்கிறது தான் நல்லது. மேலும் குடும்ப வாழ்க்கையில கூட வந்து அதிகமாக இன்டராக்ட் பண்ணீங்கன்னாக்க கொஞ்சம் மாதத்தோட பிற்பகுதியில கருத்து வேறுபாடுகள்லாம் வரும். கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடுகள் வரும். அதே போல ஏற்கனவே காதல் இருக்கீங்க, காதலிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா கூட இந்த மாதத்தோட பிற்பகுதியில கொஞ்சம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் காதலருக்குள்ள ஏற்படக்கூடிய வாய்ப்பும் உண்டு. ஆனா மாதத்தோட முதல் பகுதியில புதிதாக சில பேருக்கெல்லாம் காதல் அல்லது எதிர்பாலினுடைய நட்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பும் இந்த காலகட்டத்தில் உண்டு. அதாவது இந்த ஜூன் மாதத்தை பொறுத்தவரை மேச ராசிக்கு நாம சொல்லணும்னாக்க நன்மையும் தீமையும் கலந்த மாதமா இருக்கும். 11ஆம் பாவகத்துல சனி ஆட்சி பெற்று இருக்கு. அதே போல லாபங்கள் வரும். செய்யக்கூடிய வேலையில ஒரு ஊதிய உயர்வோ அல்லது பதவி உயர்வோ கிடைச்சி உங்களுக்கு லாபங்கள் வரக்கூடிய மாதம் தான். வேலை விஷயமா வந்து பெருசா தொந்தரவு கிடையாது. தொழில் ரீதியாக உங்களுக்கு வந்து வருமானம் வரும். பிசினஸ் பண்ணக்கூடியவர்களுக்கு தொழிலை விரிவுபடுத்தக்கூடிய எண்ணங்கள் வரும். அல்லது சில பேர் புதிதாக ஆரம்பிக்கலான்ற எண்ணங்கள் வரும். அதே போல சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னாக்க வேலையில் இருப்பவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு இடமாற்றத்தோட ஊதிய உயர்வோட புதிய இடத்துல போய் ஜாயின் பண்ணி ஒர்க் பண்ற மாதிரியெல்லாம் இருக்கும். சில பேருக்கு அந்த வேலை விஷயமா குறிப்பா அரசு பணியில் இருப்பவர்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் ஒரு சிறப்பான மாதம் தான். அதே போல மீடியா துறையில இருக்கிறீங்க, ஒரு யூடியூபரா இருக்கீங்க, அப்படின்னாக்க, அல்லது சினி இண்டஸ்ட்ரியில இருக்கீங்கன்னாக்க புதிய ப்ராஜெக்டுக்கெல்லாம் சைன் ஆகக்கூடிய வாய்ப்பும் இந்த காலகட்டத்தில் உண்டு. அரசியல் இருக்கீங்க, நீண்ட நாளா வந்து அரசியல் இருந்தும் ஒரு புகழ் இல்லை, ஒரு பெருமை இல்லை, சம்பாதிக்கவும் இல்லை அப்படின்னாக்க இந்த காலகட்டத்தில் திடீர்னு ஒரு நேம் அண்ட் ஃபேம் வந்து உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்பும் இந்த காலகட்டத்தில் உண்டு. அரசியல் இருப்பவர்களுக்கு ஆதாயம் உண்டு. அரசு பணியில் இருப்பவர்களுக்கு ஒரு ஊதிய உயர்வோ அல்லது பதவி உயர்வோ கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. இந்த மாதத்தை பொறுத்தவரை எண்ணங்கள் ஈடேறும், அபிலாஷைகள் நிறைவேறும் அப்படின்னு சொல்லலாம். கடின முயற்சிக்கு பின்பு ஈடேறும். பொறுமையாக அதே போல முயற்சியை விடாமுயற்சியோடு செயல்படும் போது கண்டிப்பாக உங்களுடைய திட்டங்களும் உங்களுடைய கனவுகளும் நிறைவேறும். முயற்சியெல்லாம் கண்டிப்பா சக்சஸ் ஆகும். அது மாதத்தோட பிற்பகுதியில புதன் மூன்றுக்குரியவன், மூன்றாம் இடத்திலே ஆட்சி, சூரியனும் மூன்றாம் இடத்துல இருக்கும்போது உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்க ஏதோ ஒரு வகையில சப்போர்ட் இருக்கும். ஃப்ரெண்ட்ஸால அல்லது உங்களை சுத்தி இருக்கக்கூடியவங்களால சப்போர்ட் இருக்கும். குறிப்பா அண்டை அயலார்கள், வாழ்க்கை துணைவர், இவங்களுடைய சப்போர்ட்லாம் இருக்கிறதுனால கண்டிப்பா உங்களுடைய கனவுகளை நிறைவேற்றிக்குவீங்க. பொதுவாகவே இந்த மாதத்தை பொறுத்தவரை எந்தெந்த தொழிலெல்லாம் சிறப்பாக இருக்குன்னா, இன்ஜினியரிங் துறையில இரும்பு சம்பந்தமான தொழில் செய்யறவங்க, விவசாயம், ஆயில் இண்டஸ்ட்ரியில இருப்பவங்க, அதே போல வெளிநாடுகள்ல குறிப்பா மேற்கத்திய பகுதியில ஒர்க் பண்ணக்கூடியவர்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் ஒரு ஏற்றமான காலகட்டம். அல்லது ஒரு புதிய வாய்ப்புகளை நீங்க தேடுறீங்கன்னா புதிய வாய்ப்பு கண்டிப்பாக கிடைக்கும். மருத்துவம் சார்ந்த தொழில், கம்ப்யூட்டர் ஐடியில் இருப்பவங்க, வாக்கால் பிழைக்கக்கூடிய தொழில் இருக்கிறவங்க, அரசு பணியில இருப்பவர்களுக்கு இந்த காலகட்டம் என்பது ஒரு ஏற்றமான காலகட்டம். புதிய வாய்ப்பு, புதிய முன்னேற்றமான ஒரு சூழ்நிலையெல்லாம் இந்த காலகட்டத்தில் இருக்கு. மேலும் வந்து படிக்கக்கூடிய மாணவர்கள், குறிப்பா நீட் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணி எக்ஸாம் எழுதிருக்கீங்க அப்படின்னாக்க, நீங்க வந்து மருத்துவம் போறதுக்கான பிராப்தம் உங்க ஜாதகத்துல இருக்குன்னா உங்களுக்கு அந்த நீட்ல நல்ல குவாலிஃபை ஆகி ஒரு நல்ல மருத்துவ கல்லூரியில ஃப்ரீ சீட்டே கிடைச்சி சேரக்கூடிய வாய்ப்பு உண்டு. அப்படி இல்லைனாக்க மற்ற மாணவர்களும் சரி, அவங்க விரும்பிய கோர்ஸ் சேர்றதுக்கான சான்சஸ் மிக அதிகம். கொஞ்சம் நிறைய டிராவல், அலைச்சல்கள், பயணங்கள்லாம் இருக்கும். பட் உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் இந்த மாதத்தை பொறுத்தவரை இருக்கு. கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணீங்கன்னா அதுக்கான பலன்களை இந்த மாதத்தை பொறுத்தவரை அறுவடை செய்யலாம். உங்களுக்கு ராகு பகவானை பொறுத்தவரையிலும் 12ஆம் பாவகத்திலையும் 6ஆம் இடத்துல கேது இருக்கு. கேதுவுக்கு குரு பார்வை இருக்கு. ஆனா 12ஆம் பாவகத்துல ராகு இருக்கிறதுனால எல்லாம் இருந்து ஏதோ ஒண்ணு இல்லைன்ற ஒரு கவலை வரும். விரயங்கள் கொஞ்சம் அதிகமாகும். அதற்காக கொஞ்சம் கடன்படக்கூடிய சூழ்நிலை வரும். இது 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேதுவால உங்களை சுத்தி இருக்கக்கூடிய நண்பர்கள், உற்றார் உறவினர்கள்லாம் உதவக்கூடிய வாய்ப்பு ஏதோ ஒரு வகையில உங்களுக்கு உண்டு. வாழ்க்கை துணைவருடைய உதவி, சப்போர்ட் உங்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்தவரை பெரிதாக இருக்கும். இருவரும் சேர்ந்தே கூட ஏதாவது ஒரு வீட்டுக்கு தேவையான ஒரு இம்பார்ட்டன்டான ஒரு திங்ஸ் வாங்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் உண்டு. அதே போல இந்த காலகட்டத்தை பொறுத்தவரையிலும் சில பேருக்குலாம் இந்த வீடு மாற்றம் அல்லது ஊர் மாற்றம், லொகேஷன் சேஞ்சஸ் ஆகக்கூடிய வாய்ப்பு கூட இந்த காலகட்டத்தை பொறுத்தவரையிலும் உண்டு. குறிப்பா வந்து மாதத்தோட பிற்பகுதியில ஜூன் மாதம் 14ஆம் தேதிக்கு மேல இந்த சூரியன், சுக்கிரன், புதன் சேர்க்கை மூன்றாம் பாவகத்தில் இருக்கு. அந்த நேரத்துல வந்து நீங்களும் கொஞ்சம் உடல்நலத்துல கொஞ்சம் கவனம் செலுத்திங்க. முக்கியமா இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் கம்யூனிகேஷன் கரெக்டா ஃபாலோ பண்ணீங்கன்னா போதும். பதட்டப்படாம பொறுமையா வேலை பார்க்கக்கூடிய இடத்துல செஞ்சீங்கன்னாக்க உங்களுக்கு பேரும் புகழும் கண்டிப்பாக உண்டு. அதாவது நன்மையும் தீமையும் கலந்த மாதம் தான் இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும். பொதுவாகவே மேசராசி இந்த அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க நீண்ட காலமாக வரன் அமையல, திருமணத்திற்காக பார்த்துட்டு இருக்கிறேன், ஆனா வரன் கிடைக்கல அப்படின்றவங்க பாத்தீங்கன்னாக்க கோச்சாரப்படி சொல்ல போனாக்க இந்த நேரத்துல சுக்கிரனும் பலமாக இருக்கிறதுனால ரெண்டாம் இடத்துல திருமணத்திற்கான வரன் அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஒருத்தருக்கு அப்பயும் கோச்சாரத்தின்படியே பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, ஆனா வரன் வரல அப்படின்னாக்க நிச்சயமா உங்க ஜாதகத்தை ஒரு ஜோதிடரிடம் கொடுத்து செக் பண்ணீங்க. ஏதாவது ஒரு தோஷம் இருக்கு, கடுமையான தோஷங்கள் இருக்கு, திருமணமே ஆகாத தோஷங்கள்லாம் கூட இருக்கும். திருமணமே சில ஜாதகத்துக்கு ஆகாத தோஷம் இருக்கும். அப்படிப்பட்ட தோஷங்கள் இருக்கு. செவ்வாய் தோஷம்லாம் வலுவா இருந்துச்சுன்னு திருமணம் எல்லாம் தடைப்பட்டுட்டே இருக்கும். ராகுகேது தோஷம் வலுவா இருக்குன்னு வச்சீங்களா திருமணத்தை தடை பண்ணிட்டே இருக்கும். அதே போலதான் புனர்ப்பு தோஷம். இந்த புனர்ப்பு தோஷம் இருக்குன்னு வச்சீங்களா திருமணம் கடைசி வரலும் ஆகிற மாதிரியே போகும். நிச்சயதார்த்தம் கூட ஆயிட்டு பிரேக்கப் ஆகும். இந்த மாதிரி புனர்ப்பு தோஷம் இருந்தாலும் சரி, அல்லது செவ்வாய் தோஷம் கடுமையாக இருந்தாலும் சரி, விதிவிலக்கு இல்லாத தோஷங்கள் இருந்தாலையும் திருமணம் ஆகிறதுல தாமதம் வரும். அதற்கெல்லாம் சரியான பரிகாரம் பண்ணும் போது மேரேஜ் ஆகும். அப்போ நீங்க கண்டிப்பா உங்க சுய ஜாதகத்தை கொண்டு போய் ஒரு ஜோதிடட்டம் கொடுத்து செக் பண்ணிக்கிட்டு அதுக்கான முறையான வந்து பரிகாரத்தை செய்யும் போது கண்டிப்பாக மேரேஜ் ஆகும். அப்படிப்பட்டவர்களுக்கு அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பொறுத்தவரையிலும் இந்த நேரத்துல குறிப்பா திருமண வாழ்க்கையில நிறைய கொஞ்சம் சாக்ரிஃபைஸ் பண்ணிட்டு தான் இருப்பாங்க. கணவன் மனைவிக்குள் கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள்லாம் இருக்கும். இந்த மாதத்தோட முதல் பகுதியில பெருசா கருத்து வேறுபாடு வராது. குறிப்பா வந்து இந்த மே மாசத்துல கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் இருந்ததும் இந்த ஜூன் மாசத்துல முதல் பகுதியில ஒரு 15 டேஸ் வந்து பெரிய கருத்து வேறுபாடு இருக்காது, ஒரு அந்யோன்யெல்லாம் இருக்கும். ஆனா மாதத்தோட பிற்பகுதியில சில தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள், மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இதெல்லாம் கூட ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. அஸ்வினி நட்சத்திரத்தை இருப்பவர்கள் பொறுத்தவரையிலும் கொஞ்சம் வெளிப்படையா பட்டு பட்டுன்னு பேசாம இருக்கிறது நன்மை ஏற்படுத்தும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கும் இந்த காலகட்டத்தில் வேலை தொழில் அமைப்புகளில் மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு அதிகம். அது பாசிட்டிவாவே இருக்கும். ஒரு வேலை போகுது அப்படின்னா கூட புதிய வேலை வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். அதே போல இருக்கிற வேலையிலேயே உங்களுக்கு சில பேருக்குலாம் அங்கேயே ஊதிய உயர்வோ பதவி உயர்வோ சேலரி ஹைக் ஆகுறத கூட வாய்ப்பு உண்டு. இந்த பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களை பொறுத்தவரையிலும் இந்த காலகட்டத்தில் நிறைய டிராவல் பண்ற மாதிரி இருக்கும். அலைச்சல்கள், பயணங்கள் அது மாதிரி இருக்கும். உடல் நலத்துல கொஞ்சம் கவனம் செலுத்திங்க பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களை பொறுத்தவரையிலும். மற்றபடி உங்களுக்கு எதிர்பாலினுடைய அஃபெக்ஷன், அட்ராக்ஷன்லாம் இந்த காலகட்டத்தில் தேடி வரும். திருமணம் ஆகலைன்னா திருமணத்திற்கான வாய்ப்புகளும் உண்டு. அதே போல கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த காலகட்டத்தை பொறுத்தவரையிலும் ஊதிய உயர்வோ பதவி உயர்வோ கிடைக்கக்கூடிய வாய்ப்பு வேலை பார்க்கக்கூடிய இடத்துல உண்டு. அல்லது வேலையில ஒரு ஸ்மூத்தா போகக்கூடிய சூழ்நிலை உண்டு. ஆனா மேலதிகாரிகள் அல்லது சக பணியாளர்கள் அவங்களால உங்களுக்கு சில இன்ட்ராக்ஷன் வரும். அதாவது கருத்து வேறுபாடுகள், மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரும். நீங்க வந்து பதட்டப்படாம, கோவப்படாம, அவசரப்படாம ஒரு காரியத்தை செஞ்சீங்கன்னாக்க நிச்சயமாக இந்த மாதத்துல பெரிய பாதிப்பு இல்லை.
அதே போல இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் பொதுவா சொல்லணும் மேச ராசிக்கு அப்படின்னாக்க சில நன்மைகளும் இருக்கு, தீமைகளும் இருக்கு. அதனால கொஞ்சம் கவனமாகவும் இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் இருக்கணும் அப்படின்றதுதான் முக்கியமான விஷயம். சப்போர்ட்லாம் உங்களுக்கு இருக்கு, ஆனாலும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது, வாக்குவாதம் செய்யாம இருக்கிறதுல. அதே போல பாத்தீங்கன்னாக்க இந்த மாதத்தை பொறுத்தவரையில வழிபட வேண்டிய தெய்வம் எது அப்படின்னாக்க கந்தனை வழிபட உங்களுடைய கவலைகள்லாம் நீங்கும். முருகபெருமான் வழிபாடு தான் நான் சொல்றேன். குறிப்பா செவ்வாய் ஆட்சி பெற்று உங்க ராசியிலே இருக்கிறதுனால பழனி முருகன் வழிபாடு சிறப்பு. செவ்வாய்க்கிழமையும் சஷ்டி திதியும் சேர்ந்து வரக்கூடிய நாள்ல நீங்க பழனி மலைக்கு போயிட்டு வந்தீங்கன்னா நன்மைகளை ஏற்படுத்தும், உங்களுக்கு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். இப்ப மேரேஜ் ஆகல, செவ்வாய் தோஷம் இருக்கு அப்படின்னாக்க நீங்க செவ்வாய்க்கிழமையும் சஷ்டி திதியும் வரக்கூடிய நாட்கள்ல பழனி முருகன் கோவிலுக்கு காலையில போய் சன்னியாசி கோலத்துல இருந்து ராஜ அலங்காரம் வரலும் பார்த்துட்டு நீங்க தரிசனம் செஞ்சுட்டு அங்க ஏதாவது ஒரு வேண்டுதல் வச்சுட்டு வாங்க, கண்டிப்பாக மேரேஜ் ஆகும். ஆக நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாக லைக் பண்ணுங்க, இதை மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூ பண்ணுங்க. இதன் மூலம் உங்களுக்கு ஒரு சரியான ஜோதிட தகவல்களும் ஆன்மீக தகவல்களும் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.